Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்மோடு காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு மாநாடு பார்த்தீங்களா சார்?
பார்த்தேன்.
vijay என்ன பேசினாரு? பொதுவா காங்கிரஸ் கட்சியை பண்ணையார் கட்சின்னு திமுக ஒரு காலத்துல விமர்சனம் செய்வாங்க. இப்போ அவர் பண்ணையார் கட்சி அப்படின்னு சொன்னது யாரு சார்?
அதாவது என் வந்து ஒரு இரண்டு பொது நிகழ்ச்சிகளில் வந்து ஒரு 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 கட்சியினுடைய தலைவர், அவரை நான் வந்து இனிமேல் வந்து ஒரு திரைப்பட நடிகர்னு சொல்கிறது சரியாக இருக்காது. ஒரு கட்சியினுடைய தலைவர் பேசுகிறத வைத்தே வந்து நீங்கள் அவருடைய செயல்பாடுகள், அவருடைய எதிர்கால செயல்பாடுகள், அவருடைய கொள்கை நிலைப்பாடுகள் எல்லாம் நம்ம சொல்லிட முடியாது. மேடையிலே பேசுவதற்கும் களத்திலே நடக்கின்ற பணிகளுக்கும் சம்மந்தமே இல்லை. மேடையிலே பேசுகிற பேச்செல்லாம் வந்து நீங்கள் அப்படியே வந்து நீங்கள் உள்வாங்கி அவைகளெல்லாம் வந்து பேசுகின்றவர்கள் அப்படியே தங்கள் வாழ்க்கையிலே அல்லது தங்கள் கையில் அதிகாரம் கிடைத்தால் வந்து இதை நிலைப்படுத்துவார்கள், செயல்படுத்துவார்கள்னு எதிர்பார்த்தா அது உலக சரித்திரத்திலேயும் இல்லை, இந்திய சரித்திரத்திலேயும் இல்லை. அப்படி நடந்தது வெறும் மிக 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 கம்மி. அதாவது உதட்டுக்கும் உள்ளத்திற்கும் இடைவெளி இல்லாமல் வாழ்ந்த தலைவர்கள் வந்து விரல் விட்டு எண்ணி விடலாம். மகாத்மா காந்தியிலிருந்து பெருந்தலைவர் kamarajar இலிருந்து இப்படி வந்து விரல் விட்டு எண்ணக்கூடிய தலைவர்கள் தான் சொல்லும் செயலும் ஒன்றாக வாழ்ந்தவர். அதே மற்ற தலைவர்கள் ஒரு ஜனநாயகத்தில் வர்றாங்க, ரொம்ப வேகமாக பேசுகிறாங்க, அவங்க பேசுகிறத மக்கள் வந்து நம்புகிறாங்க, சில நேரங்களில் ஆட்சி அதிகாரத்தை வந்து ஒப்படைக்கிறாங்க. அதற்கு பிறகு வந்து அவங்க செயல்பாடுகளை பார்த்தா மக்கள் வந்து ஏமாந்து போகிறாங்க.
அந்த மாதிரி மக்கள் நம்பி வாக்களித்துருவாங்க. அறுபத்தேழு எழுபத்தேழுகள்ல நடந்தது உருவாகும் அப்படின்னு சொல்றாரு.
அதாவது இது எல்லாமே வந்து அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அன்டெஸ்டட், ஹைப்போதெட்டிக்கல், யூகங்கள், எதிர்பார்ப்புகள், கணிப்புகள், யதார்த்தங்கள்னு ஒன்றுமே இல்லை. அது வந்து நீங்கள் வந்து பாலிட்டிக்ஸில் வந்து even one day is a very long time in politics. அதனால் இன்னும் வந்து ஒன்றரை வருஷம் இருக்குது தேர்தலுக்கு முன்னால். இன்னும் என்னவெல்லாம் நடக்கும், இன்னும் எப்படியெல்லாம் மாற்றங்கள் வரும், இன்னும் களத்தில் வந்து அவர் சந்திக்க போகிற காட்சிகளை வந்து அவர் எப்படி எதிர்கொள்ள போகிறார், யதார்த்த அரசியலை வந்து அவர் எப்படி எதிர்கொள்வார்.
இல்லை, அதெல்லாம் புரிஞ்சு வச்சிருக்கிறார்ல சார். நான் எனக்கு யதார்த்தம் என்ன தெரியும், எனக்கு எவ்வளவு விமர்சனங்கள் வரும்னு தெரியும், எல்லாத்தையும் நான் புரிஞ்சுதான் அந்த களத்துல இருக்கேன் அப்படிங்கிறார்.
இல்லை, அதெல்லாம் அவர் அப்படி சொல்லுகிறார். அதை அவர் செயல். இப்போ நான் என்ன சொல்கிறேன், நாளைக்கு அவர் வந்து மக்களோடு மக்களாக வந்து மிங்கிளாகும் போது தான் அதெல்லாம் பார்க்கணும்.
அப்ப இன்னும் மிங்கிள் ஆகலைங்கிறீங்க.
இன்னும் எங்கே வந்து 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 என்ன ரெண்டு நிகழ்ச்சி வந்து ரொம்ப கார்டடாக அவர் வீட்டில இருந்து அவருடைய அலுவலகத்துக்கு வர்றார், அங்கேருந்து மாநாட்டு திடலுக்கு வந்திருக்கிறார், பொதுக்கூட்ட அரங்குக்கு வந்திருக்கார், அவ்வளோதானே. இப்போ நீங்கள் raghulgandhi யை பார்த்தீங்கன்னா அவருடைய டிராவல் எப்படி, எத்தனை ஆயிரம் மைல்கள், எவ்வளோ பேரோடு நடந்தது, எவ்வளோ பேரோடு உறவாடுறது, எவ்வளோ பேரோட இரவு நேரங்களில் தனியாக உட்காந்து அவங்களோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா விளிம்பு நிலை மக்கள், அதாவது இது வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி நம்ம கவலைப்பட்டிருக்கவே மாட்டோம். ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளியுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு நம்ம கவலைப்பட்டிருக்கோமா? அதே மாதிரி வந்து ஒரு கல்யாண வீட்டுக்கு சமையல் வேலைக்கு போகிறவங்களுடைய வாழ்க்கை எப்படின்னு நம்மளை கவலைப்பட்டிருக்கிறோமா? மகாத்மா gandhi அவர்கள் வந்து ஏறக்குறைய வந்து ரெண்டு லட்சம் மைல்கள் நடந்திருக்கிறார். இதெல்லாம் வந்து இன்னும் களத்துக்கு வரணும், ஒரு டூர் பண்ண போகிறேன்னு சொல்கிறாரு, அவர் பண்ணட்டும், மக்களை சந்திக்கட்டும், மக்களை எதிர்கொள்ளட்டும். முக்கியமான கட்டத்தில் வந்து ஒரு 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 கட்சியினுடைய பேரையே அவரால் என்ன சொல்லுவாங்க? ஏன் பிஜேபின்னு சொன்னான்னா, திமுகன்னு சொன்னான்னா, அது ஏன் அவருக்கு வந்து சொல்ல முடியலன்னா என்ன என்ன எத்தனை நாள் பாசிசம் பாயாசம்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். அது வந்து என்ன, அதைத்தான் நான் சொல்கிறேன். இன்னும் வந்து இன்னும் we need more clarity.
இல்ல, அந்த அந்த சித்தாந்தத்தோடு இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே அவர் பாசிசம் தானே சொல்றாரு. யாரெல்லாம் ஒரு மதவாத சித்தாந்தத்தோடு இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் பாசிசங்கிறாரு. இங்க யாரெல்லாம் அதை வைத்து விளையாட்டு செஞ்சுட்டு இருக்கிறாங்களோ அவங்கள பாயாசங்கிறாரு.
அப்படி வந்து அவ்வளவு நீங்கள் சொல்கிற மாதிரி அதோட ஒற்றை சொல்ல அதை கடந்துட முடியுமா? இன்னைக்கு வந்து வாதத்துக்கு வச்சுக்கிறேன். இன்னைக்கு வந்து இந்த மதம் சார்ந்த அரசியலை வந்து கொள்கை ரீதியாக மிக கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு மாநில கட்சியுடைய முதலமைச்சர் வந்து நம்முடைய முதலமைச்சர் தானே, stalin தானே. அவரை விட இந்த மதம் சார்ந்த அரசியலை வந்து பா வந்து சமூக நீதிக்கு எதிரான அரசியலை என்ன ஆனாலும் அதற்கு எவ்வளோ பெரிய விலை கொடுத்தாலும் சரின்னு எதிர்க்கக்கூடிய ஒரு மாநில முதலமைச்சர் வேற யார் இருக்கா சொல்லுங்க?
இந்தியா முழுவதும் stalin அவர்களுடைய குரல் அதற்காக வலிமையா இருக்கு.
அதற்காக இருக்கு.
ஆனா அதே stalin அவர்களையும் பாஜகவையும் அவர் என்ன எப்படி ஒப்புமைப்படுத்துறாரு?
அதே அவர் சென்ற பெரிய தப்புன்னு நான் சொல்றேன்.
ரெண்டு பேரும் இணைந்துக்கிறீங்க, எல்கேஜி பிள்ளைங்க மாதிரி சண்டை போட்டுக்கிறீங்க, Twitter ல கெட் அவுட் மோடிங்கிறதோ கெட் அவுட் stalin உங்கிறதோ இது என்ன விளையாட்டு?
அது அது எப்படி
எவ்வளவு பெரிய பிரச்சனை போகுது.
அது வந்து இல்லை இல்லை அதான் நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஒன்றிய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர், அதாவது நம்முடைய கல்வி அமைச்சர்னு நம்ம சொல்கிறோம், அவர் வந்து ஓப்பனாக சொல்கிறார்.
தர்மேந்திர பிரதான்
எங்கே போய் சொல்கிறாரு? காசி தமிழ் சங்கத்தில் போய் அதை அவங்க வந்து தமிழ் சங்கமம்னு ஒன்று நடத்துகிறாங்க, அதை ஒரு பிளாட்ஃபார்ம் வச்சு சொல்கிறாரு. அங்கே வந்து தேவையே இல்லாமல் அங்கே உள்ள ஆடியன்ஸுக்கு அவர் பேசலை. காசியிலிருந்து யாருக்கு பேசுகிறாருன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி தமிழ் மக்களுக்கு தான் பேசுகிறார். மும்மொழி கொள்கையை வந்து எங்கள் புதிய கல்விக் கொள்கையினுடைய ஒரு பகுதி, அதை ஏற்றுக்கலைன்னா பணம் வராது. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இல்லை, அவங்க வந்து ஐயாயிரம் கோடி இழந்து போவாங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு வந்து இந்த மாநிலத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வந்து எதிர்வினை ஆற்றுவதை வந்து ஒரு ஒரு ரெண்டு பேரும் ஒரு ஒரு நாடகம் மாதிரி நடத்துகிறாங்கன்னு சொன்னால் அது தப்பு இல்லையா? நாளைக்கு வந்து இவரே முதலமைச்சராக இருக்காருன்னு வச்சுக்கொள்ளுங்க, அப்படி வந்து ஒரு ஒன்றிய அமைச்சர் பேசினா அவர் எதிர்கொள்ள மாட்டாரா?
அப்போ இவர் இன்னைக்கு மேடையில் பாசிசம் பாயாசம்னு பேசுறத வந்து நம்ம நாடகம்னு சொல்ல முடியுமா? இவர் இவர் வந்து சினிமா வசனம்னு சொல்ல முடியுமா? ஏதோ எழுதி கொடுத்ததை பேசுகிறாருன்னு சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாது.
அவ- அவருடைய பாணியில அப்ப எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்கிறது ஜஸ்ட் Twitter ல போடுறது தான் இதா. நாற்பது எம்பிக்கள் இருக்கிறாங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, அஹ் நீங்க இன்னும் வலுவாக போராடி பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறத அவர் சொல்றாருல்ல.
அதாவது முதல்ல இன்னைக்கு வந்து சமூக ஊடக களத்தை வந்து வெறும் Twitter அப்படின்லாம் நம்ம பண்ணிட முடியாது. இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய அமெரிக்க நாட்டினுடைய தேர்தல்களுடைய வெற்றி தோல்வியே வந்து சமூக ஊடகங்களுடைய களங்கள் தான் நிர்ணயிக்குது. அந்த நாட்டிலே இல்லாமல் இன்னொரு நாட்டில் உட்கார்ந்து கொண்டு அந்த நாட்டின் சமூக ஊடகங்கள் மூலமாக வந்து ஒரு பெரிய தேர்தல் மாற்றத்தை, ஆட்சி மாற்றத்தை உண்டு பண்ண முடியுங்கிறதெல்லாம் விஞ்ஞானபூர்வமாக நிரூபிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து மோடி வந்ததனுடைய சரித்திரத்தை கேட்டிங்கன்னா சமூக ஊடகங்களின் மூலமாக தான் அந்த படையெடுப்பு. இன்னைக்கு வந்து மக்கள் மனதில் வந்து ஒரு பாசிச வெறுப்பு அரசியலை வந்து வேரூற்றி வளர்த்து கொண்டிருக்கிறாங்கன்னா சமூக ஊடகங்கள் தான். சமூக ஊடகங்கள் இல்லாமல் இன்னைக்கு அரசியலே இல்லை. இன்னைக்கு அப்போ அரசியலே வந்து சமூக ஊடகங்கள் தான். பொதுக்கூட்டத்துக்கு எத்தனை பேர் வர்றாங்க? நீங்கள் முன்னாலெல்லாம் நாங்கள்லாம் வந்து when we started our political career, நான் சொல்கிறது முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம், நாற்பது நாற்பத்தஞ்சு நாங்கள்லாம் தமிழ்நாடு பூரா நான் பேசாத ஊரே கிடையாது. பீட்டர் அல்போன்ஸ் பேசுகிறாருன்னு ஒரு போஸ்டர் அடித்து விட்டுனாலே ஒரு ஊரில் ஒரு ஆயிரம் பேர், ஒரு ரெண்டாயிரம் பேர் பொதுக்கூட்டத்துக்கு வருவாங்க. அவங்களுக்கு குவார்ட்டரும் கிடையாது, பிரியாணியும் கிடையாது, கூட்டு வர்றதுக்கு வாகனமும் கிடையாது. இது வந்து ஒரு பெரிய வந்து ஒவ்வொரு கட்சியிலையும் வந்து இது மாதிரி வந்து பேச்சாளர்கள், அவர்களுக்கு ஒரு கூட்டம், அதை நடத்துறதுக்கு வந்து ஒரு கட்சி அமைப்பு, அவங்க இதெல்லாம் இன்னைக்கு யார் நடத்துகிறா? இன்னைக்கு வந்து கூட்டத்துக்குன்னு கூப்பிட்டாலே நீங்கள் வந்து முந்நூறுரூபா ஐநூறுரூபா ஒரு பெரிய குவார்ட்டர் ஒரு பிரியாணி, இதெல்லாம் எல்லா கட்சியிலையுமே இது மரபாகி போச்சு. பெரிய பொதுக்கூட்டங்கள்னு கூட்டம் விடுறது நீங்கள் யார் கூட்டம்னாலும் சரிதான், அது பிரதமருடைய கூட்டமாக இருந்தாலும் சரிதான், சாதாரண ஒரு உள்ளூர் தலைவருடைய பிறந்தநாள் விழா கூட்டம்னாலும் சரிதான், எல்லாத்துக்கும் வருகின்ற கூட்டங்களை வந்து பணம் கொடுக்காமல் அழைத்து வருவதில்லை. அப்போ கருத்துக்கள் எங்கே பரிமாறப்படுகிறது, எங்கே விதைக்கப்படுகிறதுன்னு சொன்னால் சமூக ஊடகங்களில் தான் விதைக்கப்படுகிறது. அங்கே கருத்தியலை உருவாக்குவதற்கு உங்கள்கிட்ட ஆள் வேணுமே. இப்போ அதே பெரிய ஆர்மி வேணும்.
அதான் நிறைய வியூக அமைப்பாளர்லாம் வச்சிருக்காங்கல்ல, ஜான் ஆரோக்கியராஜ், prashathkishore, ஆதவ் அர்ஜுனா.
அப்போ அதுதான் அது வச்சிருக்காங்க, அவங்க வச்சிருக்காங்கன்னா. இவர் என்ன சொல்றாரு, இவர் வந்து இன்னைக்கு பிரசாந்த் கிஷோரை கூட்டு வர்றாருல, இவர் ஜான் ஆரோக்கியராஜ் வச்சிருக்காருல, இவங்கெல்லாம் என்ன, இவங்க என்ன களத்துக்கு போயிட்டு வந்தவங்க சொல்லுங்க. இவங்க வந்து மீடியா மேனேஜ்மெண்ட் தானே சார்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி ஜெயிச்சது காரணம், பீகார்ல நான் நிதிஷ்குமார் அந்த முறை கொண்டு வந்தது காரணம், இப்படி பல ரெக்கார்டு வச்சிருக்காங்க. திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்ததுக்கு நாங்க தான் உக்கா
சார் இவங்க அதான் இவ இவங்களுடைய ஜாப்லாம் சார் செட்டிங் அப் நேரேட்டிவ் தான். ஒரு நேரேட்டிவை வந்து இவங்க உண்டாக்குவாங்க. இவங்களுடைய ஒரு நேரேட்டிவை செட் பண்ணிட்டு அந்த நேரேட்டிவை வந்து நீங்க சுத்தி வந்து அவங்க வந்து they will create a public opinion.
அது ஃபேக்ட் இல்லையா சார்?
இதுதான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியே.
ஸ்ட்ராட்டஜி பப்ளிக்கை கிரியேட் பண்றாங்க, அது வெற்றியா மாறுமான்னு
ஆமா, மாறி இருக்கு. இப்போ நீங்க வந்து அதான் சொல்றேன், எல்லாமே வந்து it is வந்து வெர்ச்சுவல் தான்.
அப்படி விஜய்க்கு மாற்றுவாரா?
அது இப்போ வந்து வந்து ட்ரையல். அது சில பேருக்கு எடுபட்டிருக்கு, சில பேருக்கு தோத்துருக்கு.
இதே prashathkishore வந்து எல்லா இடத்துலையும் வெற்றி பெறல. prashathkishore வந்து போய் எங்கேஜ் பண்ண இடங்கள்ல தோல்வி வந்து அவரே தோற்று போயிருக்காரு, அவரே அவரே பகிரங்கமாக தோற்று போயிருக்காரு.
ஆமா, சமூகத்துல பீகார்
இன்னைக்கு பாலிடிக்ஸ் வந்து எல்லாமே பெர்செப்ஷன் தான். It's a perception battle. நீங்கள் வந்து இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி என்ன பண்ணுது? இப்போ நம்ம ரெண்டு பேரும் வந்து ஒரே பொருள் வாங்குகிறோம் ஒரு பிளாட்ஃபார்மில், ஒரு கமர்ஷியல் பிளாட்ஃபார்மத்தில், போத் ஆஃப் அஸ் ரெண்டு பேருமே ஒரு ஷூ வாங்குகிறோம். நீங்களும் தேடுறீங்க, நானும் தேடுறேன். ஆனால் எனக்கு வந்து அது வந்து ஒரு செட் ஆஃப் ஷூவை வந்து எனக்கு சஜஸ்ட் பண்ணுது, உங்களுக்கு வந்து இன்னொரு செட் ஆஃப் ஷூவை சஜஸ்ட் பண்ணுது. எப்படி சஜஸ்ட் பண்ணுது? உங்களுடைய ஹிஸ்டரி பூரா அது பார்த்து வச்சுருக்குது. நீங்கள் என்ன வாங்கியிருக்கிறீங்க, இதுக்கு முன்னால் என்ன தேடி இருக்கிறீங்க, லாஸ்ட்டாக என்ன பர்ச்சேஸ் பண்ணீங்க, வாங்குகிற பொருட்களை வந்து என்ன வந்து ரேட்டில் வாங்குறீங்க, இது எல்லாவற்றையும் வந்து இந்த தரவுகளை வைத்து கொண்டிருக்கிறது. இந்த தரவுகள் தான் இன்னைக்கு இவங்களுடைய முதலீடு.
அந்த அந்த ஆல்ஃபா ஜென்ரேஷன் அப்படின்னு சொல்றாங்களே, ஆல்ஃபா ஜென்ரேஷன், அதான் அவங்களுக்கு நீங்க சொன்னது மாதிரி அவர் களத்துல போகணும், மக்களோட இருக்கணும், வால்ல போஸ்ட் அடிக்கணும், பேர் அடிக்கணும் அப்படிலாம் இல்லை. Twitter ல நீங்க செயல்பட்டாலே போதும் அப்படிங்கிற ஒரு ஜென்ரேஷனுக்குள்ள நம்ம வந்திருக்கிறோம்ல.
அதைத்தான் அதைத்தான் அவர் இப்போ வந்து அவர் vijay வந்து நீ என்ன Twitter ல மட்டும் பண்ணா போதுமான்னு கேட்கறாரு. எப்படி கேள்வி? அந்த கேள்வி நியாயமான கேள்வி இல்லையே. அவரே வந்து அவரே he depends upon only that. இனிமேல் பாலிடிக்ஸ் வந்து அப்படிதான் இருக்கும்.
பண்ணையார் கட்சின்னு ஏன் திருந்தால் திமுகவை அவர் சாடுறாரு?
இல்லை
அப்படின்னா எல்லாரையும் கூட்டணி கட்சிகள் எல்லாரையும் சேர்த்து அவர் பேசுறாரா?
இல்லை இல்லை அவருக்கு வந்து இன்னைக்கு வந்து இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்னைக்கு கட்சியில் வந்து இன்னைக்கு வந்து முன்னணி தலைவர்களாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஏறக்குறைய வந்து ஒரு ஒரு கால் நூற்றாண்டுலேருந்து அரை நூற்றாண்டு காலத்தை நிறைவு பெற்றவங்க தான். முதலமைச்சரோட பயணம் செய்கிறவங்க வச்சிங்களேன், Duraimurugan லேருந்து நீங்கள் வந்து அவர் கூட இருக்கிற வந்து சீனியர் மினிஸ்டர்ஸ் எல்லாருமே, இவங்க எல்லாரும் ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து அவங்க வந்து இருபத்தஞ்சி வருஷம், முப்பது வருஷம், முப்பத்தஞ்சு வருஷம் தவிர்க்க முடியாத தலைவர்களாக வளர்ந்துருக்கிறாங்க. அந்த நான் ஒருத்தருடைய பேரை நான் சொல்ல விரும்பலை. நீங்கள் ஒருத்தரையாக விஷுவலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்தில் அவர் வந்து நல்லது கெட்டதுக்கு போயிருப்பார். பல நேரங்களில் அவருக்கு தெரியாத குடும்பமே இருக்காது. நிறையா குடும்பங்களில் இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருப்பாரு, டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொடுத்துருப்பாரு, உதவி செய்திருப்பார். பல நலத்திட்ட உதவிகளை வந்து பல காலம் செஞ்சுருப்பார். பல வகையில் டிரான்ஸ்ஃபர், பல ஆட்சித்தலைவர்களை பார்த்துருப்பாங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து அந்தந்த ஊரில் வந்து ஒரு மரியாதை வட்டம் இருக்குது. அதைத்தான் பண்ணையாருன்னு சொல்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். அந்த ஊரில் வந்து அவங்களை தவிர்த்து விட்டு அரசியல் நடத்துவதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். புதிதாக இன்னைக்கு வந்து ஒரு ஊரில் போய் ஒருவர் தன்னை அறிமுகப்படுத்தி நான் என்ன செய்ய முடியும், என்ன செய்வேன், இதெல்லாம் சொல்லி ஒரு மக்கள் மத்தியில் வந்து ஒரு இடத்தை பெறுவதற்குள்ள இன்னைக்கு அவங்க எங்கே இருக்கிறாங்க? அவங்க வந்து இன்னைக்கு வந்து ஒரு இது ஹெட் குவார்ட்டர்ஸ்லேருந்து ஒரு வில்லேஜில் இருக்கிற ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ணால் போகிறோம், நான் சோ அண்ட் சோ பேசுகிறேன் அப்படின்னா, ஐயா எனக்கு நான் அப்படி சரிதாங்க ஐயா, நான் சொல்ல செய்கிறேன், அப்படி தான் வரும். இப்போ நானே இருக்கிறேன், நான் ஐம்பத்தஞ்சு வருஷம் என்னுடைய கான்ஸ்டியூன்சி இல்லை, நான் இப்போ இங்கேருந்தே என்னால் சொல்ல முடியும். திருநெல்வேலி மாவட்டத்தில் பத்து வருஷம் மாவட்ட தலைவராக இருந்தேன். ஒன்றுபட்ட மாவட்டம், பதினெட்டு அசம்பிளி செக்மெண்ட்டு. ஸோ நாங்கள் கடந்து வந்த பாதை.
இப்போ எனக்கு வந்து அந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு வில்லேஜ்னு சொன்னீங்கன்னா என்னால் பத்து பேருடைய பேர் சொல்ல முடியும். என்னுடைய என்கிட்ட வட்டார தலைவராக இருந்தவங்க, நான் மாவட்ட தலைவராக இருக்கும்போது என்னுடைய வட்டார தலைவராக இருந்தவங்களுடைய பையங்க தான் இன்னைக்கு வந்து அரசியலில் வந்து எம்எல்ஏ ஆயிருக்காங்க, சேர்மன் ஆயிருக்காங்க. ஸோ அந்த அப்போ அவங்க குடும்பத்தோட எனக்கு இருந்த தொடர்பு, அவங்க வீட்டில் ஒவ்வொரு திருமணத்துக்கும் நான் போயிருப்பேன், ஒவ்வொரு சாவுக்கும் நான் போயிருப்பேன். இப்போது நான் போனால் அந்த அந்த குடும்பத்தில் ஒரு பெரிய மரியாதை இருக்கும், எல்லாரும் வருவாங்க, தலைவர் எப்படி இருக்கீங்கன்னு கேட்பாங்க, இந்த பையனுக்கு தான் நீங்கள் தான் பேர் வச்சிங்கம்பாங்க, இந்த பொண்ணு கல்யாணத்துக்கு வந்தீங்கம்பாங்க, அவனுக்கு நீ தான் அட்மிஷன் வாங்கி கொடுத்தீங்க ஏம்பிங்க.
அப்ப நீங்க சொல்லக்கூடிய அந்த பண்ணையார் வடிவங்கிறது நல்லா இருக்கு.
அதைத்தான் அவர் அந்த
நீங்க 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 ஒரு பாசிட்டிவா பண்ணையார் வடிவம் சொல்றீங்க. பட் பண்ணையார் மனப்பான்மை அப்படிங்கிற அந்த
அவர் அதை தவறாக புரிஞ்சிருக்காரோன்னு நினைக்கிறாங்க. அவர் அதை மாதிரி வந்து ஒரு செல்வாக்கு இருக்கிறத வந்து இதில் வந்து அதிமுக உள்ளவங்களுக்கு
அப்போ ஒரு ஒரு காலத்துல திமுக காங்கிரஸ் டைரக்ட் அப்போ பண்ணையார் கட்சி பண்ணையார் அவங்க அன்னைக்கு என்ன சொன்னாங்க, இவரை சொன்னது என்ன? ரெண்டும் ஒரே வடிவமா வேற வேற வடிவம்?
இல்லை இல்லை அன்னைக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னால் நீங்கள் காங்கிரஸ் கட்சியில் இருந்த தலைவர்கள் யாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த ஊரில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய நிலச்சி வாழ்ந்தார், ஒரு மிகப்பெரிய சமூக தலைவர் கேட்டிங்களா, அந்த ஊரில் நிரம்ப படித்தவர், இப்படி ஆட்கள் தான் வந்து அன்னைக்கு அரசியலில் இருந்தாங்க. அரசியலில் வந்து ஒரு எம்எல்ஏ ஆகணும், ஒரு எம்பி ஆகணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு பேசிக்காக ஒரு ஒரு த ஒரு தளம், அதுக்கு மேலே உள்ளவங்க தான் அதை பற்றி அதை பற்றிலாம் யோசிக்க, எல்லாரும் எம்எல்ஏ ஆகிட முடியாது. ஆனால் அறுபத்தேழுக்கு பிறகு வந்து அது வந்து ஒரு சீட்டுக்கட்டை கலைச்சி போட்ட மாதிரி ஒரு ச சமூக மாற்றம் வந்துச்சு. அதாவது சாதாரணமாக டீ கடை வச்சுருந்தவங்க, நீங்கள் வந்து சைக்கிள் கடையில் பஞ்சர் ஓட்டிக்கிட்டு இருந்தவங்க, இதை மாதிரி ஆட்கள் எல்லாரும் வந்து எலெக்ஷன் நின்று ஜெயிக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்தது. அது வந்து அன்னைக்கு வந்து ஒரு பெரிய சமூக மாற்றம், அது இல்லைன்னு சொல்லலை. அது வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு சுதந்திர போராட்டத்தை இருந்து அது ஒரு அம் நூற்றி நூற்றம்பது நூற்றம்பது வருஷ கட்சி. அந்த கட்சியில் உள்ள தலைவர்கள் அவங்க முதல்ல ஜாயின் பண்ணும்போது அவங்களும் அப்படி தான் இருந்தாங்க. இப்போ நீங்கள் லால் பகதூர் சாஸ்திரியுடைய வாழ்க்கையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் ஜெயிலில் இருக்கின்ற போது அவருக்கு வந்து லாலா லஜபதி ராய் வந்து நடத்தின ஒரு சமூக, அதாவது காங்கிரஸ் ஊழியர் சங்கத்திலிருந்து மாதம் கொடுக்குற ஐம்பது ரூபா தான் அவங்க வீட்டில் சாப்பாடு செலவு. அங்கேயும் அப்பவும் முதல் முதல்ல பொலிட்டிக்கல் கேரியர் ஆரம்பிக்கும் போது எல்லா கட்சியிலையும் அப்படி தான் இருந்திருக்காங்க. அதற்கு பிறகு வந்து பதவிகள் வருது, செல்வாக்கு வருது, பொறுப்புகள் வருது. பொறுப்புகள் வருகின்ற போது வந்து பெரிய தொடர்புகள் வருகின்றன. நம்ம வளர்கின்ற போது நம்முடைய நம்மளை வந்து சேர்ந்திருக்கின்றவர்களும் வளர்கிறார்கள். அது பிறகு வந்து ஒரு ஒரு ஸ்டேட்டஸ் வந்துடுது.
அந்த ஒரு
ஸோ இந்த ஸ்டேட்டஸை வந்து அவர் பண்ணையாருன்னு இன்னைக்கு சொன்னாருன்னா அவருக்கு வந்து இன்னும் அரசியல் எப்படி நடக்கணும்னு புரியலைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
எவ்வளோ மார்க் சார் போடுவீங்க? இப்போ வந்தா ஓட்டை பிரிக்கிற மாதிரி இருப்பாரா, இல்லை ஒரு செல்வாக்கு மிக்க தலைவராக மாறுவாரா? இப்போவுமே எதிர்கட்சி ஆயிட்டோங்கிறாங்க, இப்போவுமே நாங்கள் எதிர்கட்சி ஆயிட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எதிர்கட்சி, அதுக்கு பிறகு நாங்கள் ஆள்.
அதான் சொல்கிறேன். அதாவது வந்து இப்போ எல்லாத்துலேயுமே வந்து பாருங்கள், ஒரு விர்ச்சுவல் வேர்ல்டு வந்தாச்சு. இப்போ நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு தோட்டம் வச்சு உங்களுக்கு வந்து அதில் கார்டனிங்கில் மகிழ்ச்சின்னா நீங்கள் வந்து ஒரு கம்ப்யூட்டர்லேயே அந்த தோட்டத்தை உருவாக்கிக்கலாம்.
அதில் உள்ள வாக்கிங் போன மாதிரி இருக்கும். உங்கள் நீங்கள் செடி என்னைக்கு வச்சு ஊனி தண்ணி விடுற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். ரெண்டு நாள் கழித்து அந்த செடி வளரும். இது எல்லாமே வெர்ச்சுவல். இந்த வெர்ச்சுவல் வந்து இன்னைக்கு வந்து எவ்வளோ பெரிய ஒரு சில பேருக்கு வந்து இதே உலகமாகவே போயிடுது. நம்முடைய vijay அவர்கள் வந்து சொல்கிறது வந்து இன்னைக்கு அவங்களுடைய அவங்களுடைய அவங்க கற்பனை செய்து வைத்திருக்கிற ஒரு உலகம் அது.
சார், யாரா இயக்குறாங்களா சார் விஜய்? ஏன்னா இருநூறு கோடி ரூபா சம்பாதிக்கிறவர் திடீர்னு வந்து இவ்வளோ வேகமா ஒரு பல வியூக அமைப்பாளர்களோட களத்துல இறக்குறாரு.
அதாவது நான் வந்து உடனே வந்து தீர்ப்பு சொல்ல விரும்பலை. ஏன்னா வந்து இன்னும் முழுமையான தகவல்கள் வந்து சேர்ற வரைக்கும் நம்ம வந்து அவரை பற்றி நான் தீர்ப்பிட விரும்பலை. ஆனால் he has to prove, yet to prove. அது இல்லாமல் வந்து அன்டெஸ்டடாக வச்சுக்கிட்டு நான் ஆட்சியை பிடிப்பேன்னு சொல்கிறத எனக்கு வந்து அதை இப்போ என்னால் இன்னைக்கு ஏற்றுக்கொள்ள முடியல. இன்றைக்கி வந்து ஒரே எலெக்ஷனில் வந்து தமிழகத்தில் வந்து ஒரு பெரிய இன்றைக்கி இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற அத்தனை வந்து அரசியல் கட்சிகளையும் வேரோடு பிடுங்கி போட்டுட்டு தமிழ்நாட்டில் இவ்வளவு நாளும் வந்து கோல் வச்சு கொண்டிருந்த திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், இன்னும் பல்வேறு சமூக பின்னணி உள்ள கட்சிகள், இந்த மாதிரி அவ்வளவு கட்சிகளையும் வந்து அங்கங்கே அவங்களுக்கெல்லாம் பார்க்க
இல்லை, அவங்களெல்லாம் புடுங்கி போடுறேன்னு சொல்ல, அவங்கெல்லாம் என் கூட வந்தீங்கன்னா கூட்டணி ஆட்சியில் அதிகாரம் கொடுத்து நான் கொண்டு வரேன் அப்படின்னு தானே சொல்றாரு.
அப்படி அவர் சொல்லலையே. தான் முன்னணியில தான் இருப்பான். தன்னுடைய முதன்மையாக இருந்தால் தானே அவங்களெல்லாம் சேர்த்துக்குவாங்கிறாரு. தன்னுடைய முதன்மையாக என்னை ஏற்றுக்கொண்டால்தான் அவங்களோட கூட்டணி. அதிமுக கூட அவர் சொல்றதை பார்த்து நான் புரிந்து கொள்வது, அதிமுக கூட என்னை ஏற்றுக்கொள்ளணும், என்னை முதலமைச்சர்னு ஏற்றுக்கொண்டா தான், அதான் பிடுங்கி போடுறதுன்னு சொல்றேன். அது வந்து அதிமுகவுக்கு அது என்ன வாழ்க்கை? அது அப்படி ஒரு வாழ்க்கை வந்து பழனிசாமி ஏற்றுக்கு வர்றாரு. நான் எடப்பாடி பழனிசாமி அந்த அதிமுக கட்சியை கொண்டு போய் விஜய்கிட்ட கொடுத்து நீங்கள் முதலமைச்சராக இருங்க, நான் உங்களுக்கு துணை முதலமைச்சராக இருக்கேன், அல்லது நான் ஒரு அமைச்சராக இருக்கேன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லுவாரா? சொல்ல தேவையில்லையே அவருக்கு. அதோட எனக்கு அரசியலை வேணான்ட்டு போயிடலாமே.
இல்லை, கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வரணும் அப்படின்னா
அதுக்காக வேண்டி நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கண்ணிரண்டும் விற்று சித்திரம் வாங்கிட்டில் கைகொட்டி சிரியாரோன்னு சொன்னார் பாரதியார். நான் நான் வாங்குற படத்தை பார்க்கறதுக்கான கண்ணு வேணும்ல. என் கண்ணை விற்றுட்டு நான் சித்திரம் வாங்கி என்ன பிரயோஜனம்? ஸோ அது வந்து யார் ஏற்றுக்குவா அவங்களுக்கு வந்து. ரெண்டாவது, நான் என்ன, அதிமுகவில் இருக்கிற ஒரு கடைகோட்டி தொண்டன் கூட அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த அலையன்ஸ் ஒர்க் அவுட் ஆகாது. அந்த அலையன்ஸ் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. அந்த கிரவுண்டில் வந்து அந்த கெமிஸ்ட்ரி வந்து சரியாக வராது.
காங்கிரஸுக்கு வெற்றி கழகத்தோட இணை, ஏன்னா ராகுல் காந்திக்கும் விஜய்க்கும் ஒரு நல்ல தொடர்பு இருக்குது, பல நேரங்களில் சந்திச்சிருக்காங்க. காங்கிரஸுக்கும் தாவிக்காக்கும் என்ன சார்?
நான் வந்து இந்த திரு vijay அவர்களை வந்து அவருடைய கட்சியோ நாங்கள் அரசியல் எதிரியாக பார்க்கல. எங்களுக்கு ஆஸ் லாங் ஆஸ் வந்து அவர் வந்து செக்குலரிசத்தில் நம்பிக்கையோடும், சமூக நீதியில் நம்பிக்கையோடும், மாநில உரிமைகள், எல்லோரையும் உள்ளடக்கிய பொருளாதார வளர்ச்சி, வந்து இதெல்லாம் வந்து அவர் ஏற்றுக்கொண்டார்னா அது வந்து ஒரு சகோதர கட்சியாகவே பார்க்கக்கூடிய மனநிலையில் தான் நாங்கள் இருக்கிறோம். வந்து if it if somebody is not against us, that means he may be with us. அதான் அதான் எங்களுடைய ஸ்டாண்ட். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் காங்கிரஸுக்கு இருக்கக்கூடிய தொடர்பு வந்து அது வந்து பல வகைகளில் வந்து இன்னைக்கு வந்து ரெண்டு பேருக்கும் மிக அதிகமாக ஒருவர் ஒருவர் தேவைப்படுகிற உறவு. இன்னைக்கு வந்து காங்கிரஸ் கட்சிக்கும் திமுகவை போன்ற ஒரு மாநில கட்சியினுடைய உறவு மிக அவசியம். திமுகவுக்கும் காங்கிரஸ் கட்சியை போல ஒரு அகில இந்திய கட்சியினுடைய இணைப்பு மிக மிக அவசியம். அது ரெண்டு பேருமே நாங்கள் புரிஞ்சு வச்சிருக்கிறோம். இது எல்லாவற்றிற்கும் மேலாக எங்கள் தலைவர் raghulgandhi அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் stalin அவர்களுக்கும் இருக்கிற ஒரு தனிப்பட்ட பாண்டிங் இருக்குல்ல, அதுவும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ ஏற்கனவே இது வந்து tried, tested and proved alliance. இதை வந்து எங்களுக்கு இப்போ இந்த ஆப்பிள் கார்ட்டை வந்து கவிழ்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் as on today I don't think that வந்து எனக்கு வந்து திமுக
இந்த துணை முதல்வர் பதவி காங்கிரஸுக்கு கொடுக்குறோம் அப்படியே.
அதெல்லாம் அதெல்லாம் வந்து அதெல்லாம் I don't think so. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருப்பதாக எனக்கு ஒரு பென்ஸ் ஒரு பர்சன்ட் கூட எனக்கு சந்தேகம் இல்லை.
நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க சார், மிக்க மகிழ்ச்சி.
Thank you, thank you.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.